பகவான் தான் இருவருக்கு மட்டும் பயப்படுவதாக கூறுவதுண்டு. ஒருவர் ராமநாத பிரம்மச்சாரி, மற்றவர் முதலியார் பாட்டி. அவர் இவ்வாறு கூறக் காரணம், உலக இன்பங்களைத் துறந்த அவ்விருவரும் எள்ளளவும் சுயநலமின்றி பகவானுக்குத் தொண்டு செய்தனர். பக்தியுடன் ஊருக்குள் இருந்த வேத பாடசாலை ஒன்றில் ராமநாத பிரம்மச்சாரி படித்துக் கொண்டிருந்தார். பகவானைப் பார்த்தபோது அவரது மனமும் இதயமும் மகிழ்ச்சியால் மலர்ந்தன. முழுமையாக அமைதியில் மூழ்கிப் போனார். அந்தக் கணத்திலேயே இயன்றவரை பகவானுடனேயே இருப்பது என்ற முடிவுக்கு வந்தார். பாடசாலையில் மாணவர்கள் இலவசமாக தங்குவதற்கும் ஏற்பாடு செய்திருந்த போதும் ராமநாத பகவானுடன் தங்குவதே நல்லதென முடிவு செய்தார். தெருக்களில் உணவை யாசித்து அதை விரூபாக்ஷ குகையிலிருந்த பகவானிடம் கொண்டு சேர்ப்பார். பகவான் பிரம்மச்சாரி தந்த உணவைச் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார். அத்தகைய வியக்கத்தக்க சரணாகதி என்னும் பண்பு அத்துறவிடம் இருந்தது. ஆசாரங்களை கடைபிடித்து வந்த பகவானின் தாய் ராமநாதன் பிராமண் குலத்தைச் சேர்ந்தவன் என்பதால் அவருடைய உதவிகளை ஏற்றுக்கொண்டார். பாத்திரங்கள் தேய்க்கவோ துணிகளை துவைக்கவோ அல்லது வேறு என்ன வேலையாக இருந்தாலும் ராமநாதா ராமநாதா என்று அவரை அழைத்த வண்ணம் இருப்பார். காதில் அந்த ஒலி கேட்டதும் பகவான் அம்மா தன் ஜபத்தை துவங்கிவிட்டார் என்று வேடிக்கையாகக் கூறுவார்.